Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு food vlog தான் பார்க்க போகிறோம். என்ன food அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பியூரான வெஜ் food தான். வெஜ்ஜுன்னு நினைக்காதீங்க, வெஜ் ஃபுட்டில் அவ்வளோ டேஸ்ட் இருக்குது. என்னெல்லாம் கூட்டு என்னெல்லாம் குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான்வெஜ்ஜும் பிடிக்கும் தான், பட் வெஜ்ஜு வந்து இது வந்து நல்லாயிருக்கும். இந்த அவியல், சாம்பார், ரசம், தயிர், அப்புறம் கூட்டு துவரன்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க என்னெல்லாம் கூட்டு என்னெல்லாம் குழம்பு இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழம்பு கூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா kanyakumari ஸ்டைலில் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரைஸ் என்ன ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னி ரைஸ் தான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். எல்லாத்தையும் அன்பேக் பண்ணியாச்சு. என்னெல்லாம் கூட்டு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் கூட்டு, இது வந்து சேனக்கிழங்கு கூட்டு நல்லாயிருக்கும். பருப்பு குழம்பு, மோர், அடை பாயசம், ஊறுகாய், ரசம், பைனாப்பிள் கூட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் சாம்பார், அவியல். வாங்க சாப்பிட்லாம். எனக்கு என்னெல்லாம் கூட்டு பிடிக்குமோ எல்லாமே பிளேட்டு மாற்றிடுறேன். எனக்கு எல்லாமே பிடிக்கும். இந்த உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குது, இது வந்து சேனக்கிழங்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த பைனாப்பிள் கூட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்னால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாயும் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இது என்ன ஊறுகாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரங்காய் ஊறுகாய் தான், நல்லா இருந்துச்சு. வாங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன குழம்பு ஊற்றலாம், கொஞ்சமாக பருப்பு குழம்பு, அப்புறம் ரசம், லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து சாம்பார் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், சாம்பார் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். எல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மோர், அப்புறம் லாஸ்ட்டாக பாயசம் ட்ரை பண்ணலாம். பாயசத்தில் ஒரு செம மேட்ரு, உள்ளே வந்து பழத்தை போட்டிருக்காங்க, அவ்வளோ tasty. இது என்ன பாயசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடை பாயசம் தான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.